ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:10 ஆகுது நைட்டு. ஆரி ஒர்க் ஒரு ப்ளவுஸு டிசைன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் முடியல. ஸ்லீவ் முடிச்சிட்டா தான் அடுத்த ஸ்லீவ் போடணும், பேக் போடணும், ஃப்ரண்ட் போடணும். ஸோ நிறைய வேலை இருக்குது. இதுவே 2-3 நாளாக செஞ்சிட்ருக்கேன். 2-3 நாள்லாம் இல்லை, கொஞ்சம் கூடவே போயிட்டு வேறு ஒர்க்கும் பிஸியாக இருக்கிறனால நைட்டில் தான் கூடுதலாக நான் ஆர்டர் செய்வேன். நான் வந்து ரொம்ப ரஷ்ஷாக நிறைய ஆர்டர் நான் எடுத்துக்கிறது கிடையாது. மாதத்தில் 1 2 அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஏன்னா கிளாஸும் செய்கிறேன், வீட்லேயும் வேலை இருக்குது. அது இல்லாமல் நம்ம இதுவும் செய்யும்போது டைம் வராது. ஆர்டர் வந்து மேக்ஸிமம் நான் வந்து வீடியோ எடுப்பேன். அந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எதுக்காக நான் இப்போ மேக் பண்ணுறேன்னா, ஆரி ஒர்க்குக்கு வந்து ஏன் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க ஆரி ஒர்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை கேட்குறாங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்டே கூட கேட்பாங்க. அது எப்போ கேட்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பழக வரும்போது ஏன் ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு மட்டும் இவ்வளோ காஸ்ட்லி, ஏன் இவ்வளோ காசு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து சரி நீங்கள் ஒரு வாரம் பழகுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவங்களே எனக்கு பதில் சொல்லிடுவாங்க இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. ஸோ ஆரி ஒர்க் வந்து பழகும்போது ஸ்டார்ட்டில் வந்து கஷ்டமாக இருக்கும். போக போக அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனாலுமே இது வந்து நம்ம நினச்சோன்னு டக்குன்னு போடக்கூடிய ஒரு ஒர்க் கிடையாது. மிஷினில் செய்கிற மாதிரி இல்லை. நம்ம கையால் மேனுவலாக அப்படி செய்யும்போது நைட்டு எத்தனை மணி வேணாலும் ஆகும். நம்ம முடிச்சே ஆகணும்னு வரும்போதெல்லாம் ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து நிறைய ஹவர்ஸு தூங்காமல் முழிச்சு தான் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக இது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான். அதுதான் மெயின் காரணம். ப்ளஸ் மெட்டீரியல்ஸும் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கும் சேர்த்து சார்ஜ் பண்ணுவோம். இப்போ நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க இது ஏன் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு. இதுதான் ரீசன். ரொம்ப டே நைட்டு முழிச்சு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் செய்வோம். அது திங்ஸுக்கும் காஸ்ட் போகும். ஸோ எதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுக்குறவங்க நீங்கள் வந்து பார்கிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்டார்ட்லேயே உங்களுக்கு இந்த ரேட்டில் வேணும், இந்த ரேட்டில் மட்டும் செஞ்சுட்டாங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசிடுங்க. ஆர்டரு இல்லை ஓகே எதுனாலும் பண்ணுங்கள், அது கேஷ்லாம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்குகிற டைமில் இல்லை நான் இவ்வளோ தான் சொன்னேன் அவ்வளோதான் சொன்னேன் அந்த மாதிரி பார்கிங் வந்து தயவுசெய்து யாருமே யார்கிட்டேயுமே பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப தப்பு. இது வந்து எனக்கு இப்போ ரீசெண்டாலாம் நடக்கலை, ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. அதிலிருந்து நான் எப்போவுமே பாதி காசு வந்து அட்வான்ஸாக வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் தான் செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க எல்லாம் சரி சரி சரின்னு கேட்டுட்டு போயிடுறாங்க.
அப்புறமா வாங்க வரும்போது நான் இவ்வளோக்கு சொல்லலை, இது இந்த ரேட்டில் இதெல்லாம் கம்மி பண்ணி சொன்னேன், அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி நம்மளுக்கு இந்த காசு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது இப்படிலாம் பேசும்போது ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக இருக்கும். அதால் மேக்ஸிமம் நான் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணுவேன். ஏதாவது ஆரி ஒர்க்கில் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வேறு வேறு வீடியோவில் நிச்சயமாக போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பை.